ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை நாடி ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. தில்லை சிவகாமி நீயே. அழகான நாட்டிய முத்திரை 108 அமைந்திட்ட சிவகாமியே. அழகான நாட்டிய முத்திரை 108 அமைந்திட்ட சிவகாமியே. ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. தில்லை சிவகாமி நீயே. பாட்டரங்கம் கொண்டு பாவலர் நாள்தோறும் பாமாலை கோடி தருவார். பாட்டரங்கம் கொண்டு பாவலர் நாள்தோறும் பாமாலை கோடி தருவார். பாமாலை பாடியே பூமாலை பல சூடும் பக்தர்கள் நாடி வருவார். பாமாலை பாடியே பூமாலை பல சூடும் பக்தர்கள் நாடி வருவார். சிவகாமி தில்லை நீயே. கோட்டங்கள் மண்டபம் கோபுரம் நந்தியும் கூத்தனின் புகழ் பாடுதே. கோட்டங்கள் மண்டபம் கோபுரம் நந்தியும் கூத்தனின் புகழ் பாடுதே. கூத்தனுடன் சக்தியும் ஆடிடும் ஆட்டத்தில் கொடுமைகள் அழிந்தோடுதே. தில்லை சிவகாமி நீயே. தில்லை சிவகாமி நீயே. கூத்தனுடன் சக்தியும் ஆடிடும் ஆட்டத்தில் கொடுமைகள் அழிந்தோடுதே. வாட்டங்கள் போக்கிட வந்திடும் அன்னையே வள்ளியவள் சிவகாமியே. வள்ளியவள் சிவகாமியே. வரம் வேண்டி கரம் கூப்பி வரியவள் வாழ்வினை வளமாக்கும் தேவி உமையே. வரம் வேண்டி கரம் கூப்பி வரியவள் வாழ்வினை வளமாக்கும் தேவி உமையே. ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. தில்லை சிவகாமி நீயே.
சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்.